நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் To தாராபுரம் பைபாஸ் ரோட்டுக்கு மிக அருகில் 1 ஏக்கரா விற்பனைக்கு வந்து இருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோமுங்க. இதான் பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா குண்டடம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. கட் ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இது மோட ரேட்டு பார்த்திங்கன்னா 1 ஏக்கராங்க 46 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. ரோடு பேஸ் நல்லா இருக்குங்க. நல்லா செம்மண் பூமி. இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. சூப்பரான பூமிங்க. ரோடு மட்டத்துக்கு லேண்ட் இருக்குதுங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து தென் மாவட்டத்துக்கு போகிற பைபாஸ்லேருந்து ரொம்ப பக்கம்ங்க. சூப்பரான லேண்டுங்க. கோயம்புத்தூருக்கும் நியரஸ்ட்டாக வருங்க. இவ்வளவு நியரஸ்ட்டாக குறைவான விலையில் லேண்டு கிடையவே கிடையாதுங்க. சூப்பர் பூமிங்க. வடக்கு பார்த்த மாதிரிக்கு வருங்க. பாருங்க, அந்த செம்மண் தெரியுது பாருங்க. அந்த பூமி தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மெயின் வாய்க்கால் வந்து இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. அந்த வரப்பு போட்டுக்கிறத பார்டருங்க. சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூமியை சுற்றிலுமே வந்து வரப்பு போட்டுருக்குறாங்க. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏக்கர் 50 லட்சத்துக்குலாம் சேல் ஆகிருக்குதுங்க. இவங்க சொல்கிற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஏக்கர் 46 தான் சொல்கிறாங்க. குறைவான ப்ரைஸாக தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ரீசனபுளாக இருக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க. இந்த கோயம்புத்தூர் To தாராபுரம் ரோட்டில் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. இந்த மாதிரிக்கு தார் ரோடு பேஸில் 1 ஏக்கரா கிடைக்கிறது ரொம்ப சிரமங்க. உங்களுக்கு மண் தடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 40 45 ஆகி போச்சுங்க. இது வந்து தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூமி சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோ காமிச்சிட்டுங்க. அந்த வரப்பு தான் பார்டருங்க. ஃபுல்லாக வரப்பு போட்டிருக்காங்க பாருங்க. நார்த்து பேசிங்க. வாஸ்து முறைப்படி பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. அந்த கார் நிற்கிற தார் ரோடுங்க. இது அந்த லாஸ்ட் எண்டுங்க. நிறையா பேர் 1 ஏக்கரா மாதிரி கேட்டிருந்தாங்க சின்ன பட்ஜெட்டில். சின்ன பட்ஜெட்டில் லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடனே சேல்ஸ் ஆயிருங்க. இந்த லேண்டு நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. பக்கத்தில் தோப்பெல்லாம் இருக்குது பாருங்க. அதனால் கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.